இவனுக்கு சாதாரணம் ஏனென்றால் இவன் கண்ணுக்குள் இதைவிட மிகப்பெரிய கண்ணீர் மலை இந்த புயல் எல்லாம் இவனுக்கு சாதாரணம் ஏனென்றால் இவன் நெஞ்சுக்குள் இதைவிட மிகப்பெரிய புயல் அவள் வருகைக்காக வழிமீது வழி வைத்து காத்திருந்தான்

ఎప్పుడు నెల వివసా தாங்கிய இந்த சுமை தாங்கி அவன் மனச்சுமைகளை தாழாமல் வேண்டும் அந்த மேகத்தில் ஈரமில்லை பல காலமாய் பூமி வறண்டு கிடந்தது ஐந்து வருடமாக மழையே இல்லாததால் கிராமத்து மக்கள் பிழைப்பை தேடி வேறு இடங்களுக்கு கூட்டம் கூட்டமாய் சென்று கொண்டிருந்தார்கள் பகவானை வேண்டி திருவிழாக்கள் நடத்தினார்கள்

நல்ல மழையை கொடுத்து இந்த உண்மை செழிப்பாக்கு தாயே எங்க மாத்தமாக சுந்தரா சுந்தரா என்னடா திருவிழா அதுவும் அவங்க தாய் பிள்ளைங்களோட வீட்டுல சந்தோஷமா இருக்காங்க நீ என்னடா

பயிர் வாடுனா நம்ம வயிறு வா வா எங்க செலம்பருக்கு சுத்தினா ஏத்த மாதிரி நின்று ஒரு பையன் கம்பெனி ஆட முடியாதுல்ல அமைதி அமைதி கடந்த ரெண்டு வருஷமா செலம்பு போட்டில ஜெயிச்சுக்கிட்டு வந்த வீராசாமிய நம்ம பிரசிடென்ட் ஐயாவோட மருமகன் தோக்கடிச்சிருக்காரு இந்த ஊருக்குள்ள ஆம்பளங்க யாராவது இருந்தீங்கன்னா களத்துக்கு வந்து ஐயாவோட மோதி பாக்கலாம் என்ன என்னமோ உங்க குடும்பம் செலம்பலியே பிறந்ததின்னு சொன்னீங்க உங்க அண்ணன் செலம்பேட்டா அப்படி இப்படி நீங்க எங்க இறங்க சொல்லுங்க பாக்கலாம் ஏய் என் அண்ணன் ஜிஞ்சேன்னு சொல்றேன் நீ கையில இருக்கிற ஒரு பொன் மோதிரத்தை உங்களுக்கே குடுத்துடுறேன் அபடி வா

ஏப்பா சுந்தரம் வயக்காட்டுக்கு போற ஞாபகத்துல படி தவறி வந்துட்டியாப்பா ஊருக்குள்ள யார் ஆம்புலன் கேட்டோ ஓஹோ

ஜெயிக்கிற வரைக்கும் தொண்டையில ஒரு சொட்டு தண்ணி ஏறக்கூடாது போடு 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 என்ன பெரியாத்தா யாரு பாது என்ன சுப்பமா அடையாளம் தெரியலையா என் மூத்த பையன் சுந்தரத்துக்கு ஒரு நாள் இளையவ எல்லாரும் திருவிழாவுக்கு வந்துட்டு போறாங்க என்ன சுப்பமா அப்படி பாக்குற எல்லாம் என் பேர பிள்ளைங்க அதுங்களுக்கு எல்லாம் ஒரு கால் கட்டு போட்டேன் உன் இளைய மகன் வந்திருக்கா போல இருக்க திருவிழா கூட்டத்துல பாத்தேனே வந்திருந்தா காலேஜுக்கு போகணும்னு கொடை முடிஞ்ச உடனே போயிட்டான் ஆமா மூத்தவன் சுந்தரத்துக்கு எத்தனை பிள்ளைங்க இனிமே தான் அவனுக்கு பொண்ணு பாக்கணும் நாலு அழுத வயசு இன்னுமா சுந்தரத்துக்கு கல்யாணம் பண்ணல இவனை பாரு சுந்தரத்துக்கு நாலு வயசு கிடையவன் அவனுக்கு கல்யாணம் முடிச்சு அவன் பொண்டாட்டி வாயும் வயிறுமா இருக்கா இந்த ஊர்லயே பத்து வரி கட்டுற குடும்பம் நம்ம குடும்பம் அடுத்த வருஷமாவது சுந்தரத்துக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி இன்னொரு வரிய போயிருக்கு சேர்த்து கட்டு என்னமாமா வரக்கு வச்சீங்களா வேற எப்படி தெரியுது

ஏதோ வயசான காலத்துல செஞ்சு வைக்கிறாள் சந்தோஷப்படாம ஒன்னு சொல்லி குத்தம் இல்லப்பா எல்லாம் வயசு கோளாறு இப்படி பேசுது என்ன பாத்துட்டு இருக்க வயிறு பசிக்குது குடு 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 என்ன பண்ணிருக்க வாய்க்கு ருசியாதும் பண்ண தெரியாதா